சில டைம் நீங்கள் சில சில ஃபாதர்ஸ் எல்லாம் பார்க்கும்போது உங்களுடைய பங்கு சாமியாராக இருக்கலாம், இல்லை உதவி பங்கு சாமியாராக இருக்கலாம். வயசானவங்க சாதாரணமாக சொல்லுவீங்க, ஃபாதர் அம்மாவா நினச்சி சொல்கிறேன் ஃபாதர். உங்களுக்கு குருவானவருடைய தாயாக முடியாது. It is not easy to become it is not easy to become mom of a priest, a mother of a priest. ஏன்னா அந்த தியாகத்திற்கு அளவு கிடையாதுங்க. ஒரு ஒரு குருவானவருடைய தாய் என்பது ஒன்று ஆண்டவருடைய தேர்ந்தெடுப்பு, ரெண்டு அந்த தாயினுடைய தியாகம். விட்டு கொடுத்துட முடியுமா? இன்னைக்கு நிறைய பேரால விட்டு கொடுக்க முடியல. அதனால தான் குருவானவர்கள் இல்லை நிறைய பேர். நீங்க அப்படி வளர்க்கல. சில தாய்மார்களே சொல்லுவாங்க, ஏன் டெய்லியும் பூசைக்கு போனா அவன் ஃபாதர் ஆயிட்டானா, என்ன பார்த்துக்கிறது யார் இருக்காங்க? ஒரு ஆர்மி மேனே பாருங்க, ஒரு ஆர்மி மேன் நம்ம எவ்வளோ ஒரு ஈஸியாக ஒரு சென்டென்ஸ் வாசிச்சிருக்கோம் நியூஸில், போருக்கு போனாங்க, கொல்லப்பட்டு விட்டார்கள், முடிஞ்சு போச்சு. நமக்கு ஒரு சென்டென்ஸ் நியூஸ் அது. ஆனால் அந்த ஒரு தாய்க்கு, அந்த குடும்பத்திற்கு, சாதாரண ஒரு ஆர்மி மேனுடைய தாய்க்கு இவ்வளோ தியாகம் இருக்குன்னா, மோட்சத்தினுடைய விண்ணகத்தினுடைய ஆர்மியில் இருக்கிற குருவானவரோ இல்லை தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களோ அவர்களுடைய அந்த குடும்பத்தில் எவ்வளோ தியாகங்கள் இருந்திருக்கும். தியாகம் இல்லாமல் மேன்மை கிடையாது. அப்போ உங்களுடைய வீட்டில் சில தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் வரணும் அப்படின்னா அவ்வளோ தியாகங்கள் நடந்தே ஆகணும்.
அன்பும் பக்தியும் நிறைந்த எங்கள் பாட்டி, யாருக்கும் எளிதில் கிடைக்காத அரிய பாக்கியம் அவருக்கு கிடைத்தது. தன்னுடைய மூன்று பேரன்களையும் குருவாக்கி, அவர்களால் திருப்பலி காணும் அருமையான பாக்கியம். தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நாளிலும் திருப்பலியில் பங்கேற்பதை புனிதமான கடமையாகக் கொண்டிருந்தார். இரவு படுக்கைக்கு செல்லும் முன் ஜெபமாலை ஜெபிக்காமல் இருந்த நாள் ஒரு நாளும் இல்லை. அவ்வளவு ஆழமான நம்பிக்கை, அவ்வளவு உண்மையான பக்தி. அவரின் ஜெபங்களாலும் அர்ப்பணிப்பாலும் இன்று நாங்கள் அனைவரும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக வாழ்கிறோம். பாட்டி, உங்கள் புனிதமான வாழ்க்கை எங்களுக்கென்றே ஒரு வழிகாட்டி, ஒரு ஆசீர்வாதம், ஒரு நினைவாக என்றும் நிலைத்திருக்கும்.